ஹலோ மக்களே, welcome to Karthi news. C S K இந்த ஐபிஎல் சீசனில் முதல் டீமாக எலிமினேட் ஆகியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க ஆக்ஷனில் ரொம்ப சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணது தான். காலங்காலமாக சிஎஸ்கே ஆக்ஷனில் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கிற பிளேயர்ஸை எடுத்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேக் பண்ணி கப்பை ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஃபார்முலா சிஎஸ்கேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கே ஒர்க் ஆச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் பெரிய ஆக்ஷன்லேயும் அதே தான் பண்ண ட்ரை பண்ணாங்க. ராகுல் திரிபாதி, டெவான் கான்வே, ரவிச்சந்திரன் அஸ்வின், சாம் கரன், சிவம் டூபே, ஸ்ரேயாஸ் கோபால், தீபக் ஹூடா, ரவீந்திர ஜடேஜா, விஜய் சங்கர், ரச்சின் ரவீந்திரா அப்படின்னு டீம் எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த டீம் ஃபஸ்ட்டு பேப்பரில் பார்க்கும்போது ஒரு டீசெண்டான டீமாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவங்க எல்லாருமே சேர்ந்து கிரிக்கெட் ஆடும்போது தான் சிஎஸ்கேவோட பிரச்சனை ஒன்று ஒன்றா வெளிப்பட்டுச்சு. ரவிச்சந்திரன் அஸ்வினை இவங்க பவர் பிளேயில் போட்டாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வினை இவங்க எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, பழைய சிஎஸ்கே பிளேயர் ரிட்டையர் ஆக போகிறாரு, சரி கடைசியாக நம்ம டீமில் ஆடி ரிட்டையர் ஆகட்டும் அப்படின்னு நினச்சி எடுத்தாங்க. ஆனால் அவரை எடுத்த விலை வந்து ஒன்பதே முக்கால் கோடி. ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ரிட்டையர் ஆகிற காலத்தில் ஒன்பதே முக்கால் கோடிக்கு ஒர்த்தான்னு கேட்டால் இல்லை, அங்கே வந்து நிறைய காசு வேஸ்ட்டாக போச்சு. இவங்க எடுத்த பிளேயர்ஸுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ராகுல் திரிபாதி, ரச்சின் ரவீந்திரா, அதுக்கப்புறம் விஜய் சங்கர், தீபக் ஹூடா, இவங்க எல்லாரையுமே வந்து எதுக்கு எடுத்தாங்க? ரச்சின் ரவீந்திரா கூட யங் பிளேயர்னு விட்டுறலாம். ஆனால் விஜய் சங்கர், தீபக் ஹூடா எல்லாருமே வந்து எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னு புரியலை. அவங்கெல்லாம் வந்து எடுத்தோன்னே போட்டு மேட்ச் ஆட விட்டப்ப அவங்களால வந்து இந்த காலத்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட் விளையாட முடியல. அதனால் என்னாச்சு அப்படின்னா, சிஎஸ்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்தங்கி வந்து கடைசியாக பதினோரு மேட்ச்சில் வெறும் ரெண்டு மேட்சை மட்டும் ஜெயிச்சு கடைசி இடத்துல இருந்து முதல் டீமாக எலிமினேட் ஆகியிருக்காங்க. சிஎஸ்கே என்றைக்குமே முதல் டீமாக எலிமினேட் ஆனது கிடையாது. ஆனால் இந்த வருஷம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேக்கு இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாத் வந்து கையில் மைல்டு ஃப்ராக்சர்னால அவர் வந்து டீமை விட்டு வெளியே போனார். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க அவங்க கோச் அப்படின்னா, எங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் தேவையில்லை, இருக்கிற பிளேயரை வச்சே விளையாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டீம் வந்து மோசமாக விளையாடுறத பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு சிஎஸ்கே போக ஆரம்பிச்சுது. சிஎஸ்கே ரீப்ளேஸ்மெண்ட்டாக பதினேழு வயசு ஆயுஷ் மாத்ரேன்னு ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பிளேயர் வந்து ரொம்ப நல்ல பிளேயர், ரொம்ப நல்ல டேலண்டட் பிளேயர் தான். சிஎஸ்கே அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸான ஹூடா, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர்லாம் கழட்டி விட்டுட்டு யங் பிளேயர்ஸை ஆட வச்சாங்க. ஆயுஷ் மாத்ரே ஆடினார், ஷைக் ரஷீத் ஆடினார். அதுக்கடுத்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவோட டெவால்டு ப்ரூவிஸை உள்ளே கொண்டு வந்தாங்க. அவரையும் வந்து நம்பர் ஃபோர் ஆட வச்சாங்க. இந்த மாதிரி சிஎஸ்கே வந்து இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி டீமை ரீபில்டு பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டை நம்ம வச்சுக்கவும் வச்சுக்கலாம், இல்லை ரிலீஸ் பண்ணுறதுனால ரிலீஸ் பண்ணலாம். சிஎஸ்கே இந்த பிளானை வந்து சரி ஓகே நம்ம ஆப்ஷனை சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம், நல்ல தேவையில்லாத பிளேயர்ஸ் எடுத்து வச்சுருக்கோம், அதனால் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி டீமை ரீபில்டு பண்ணலாம் அப்படின்னு மேலே மேலே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயுஷ் மாத்ரே வந்தார், அடுத்து டெவால்டு ப்ரூவிஸ் வந்தார். நேற்று இன்னொரு யங் கீப்பரை வந்து டீமில் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பேர் உர்வின் பட்டேல். உர்வின் பட்டேல் யார் அப்படின்னா, சையது முஸ்தாக் அலி ட்ராஃபியில் இருபத்தெட்டு பாலில் செஞ்சுரி அடித்த ஒரு பிளேயர், அவரையுமே வந்து சிஎஸ்கே வந்து டீமுக்குள்ளே எடுத்திருக்காங்க. இப்போது டீம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி இந்த வருஷம் போயிடுச்சு, ஆனால் அடுத்த ஆக்ஷனில் போய் நம்மளால் பெரிய பிளேயர் எடுக்க முடியுமா, நல்ல பிளேயர் எடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால் இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே நம்ம ரீப்ளேஸ் பண்ண சொல்லி எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த டெக்னிக்கு வந்துட்டாங்க சிஎஸ்கே. அப்படி இருந்தும் சிஎஸ்கேவால் ஒரு மேட்சஸ்லாம் ஜெயிக்க முடியல. இவ்வளோ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி எல்லா பிளேயர்ஸ் வந்ததுக்கப்புறமும் பதினொன்றில் ரெண்டு மேட்ச் தான் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் இருக்கிற பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸ் வந்து யாருமே பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. தோனி மட்டும்தான் ஒரு பக்கம் கஷ்டப்படுறாரு. டீமில் அடுத்த கேப்டன்சி மெட்டீரியல் இல்லை அப்படிங்கிறனால வேறு வழி இல்லாமல் மறுபடியும் நாற்பத்தி மூணு வயசில் டீமை லீட் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸான பத்திரனா, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா இவங்க எல்லாருமே வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால சிஎஸ்கேவால் அந்த ரெண்டு மேட்சுக்கு மேலே ஜெயிக்க முடியல. அந்த ரெண்டு மேட்சையும் ஆடி ஜெயிச்சு கொடுத்தது எம்எஸ் தோனி தான். இன்னும் லீக் மேட்ச் முடிய மூணு மேட்ச் இருக்குது. சிஎஸ்கே இன்னமும் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்களா, டீமை வந்து நல்ல டீமை சேர்த்து வைக்க பார்ப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம்.